மொத்தம் அறுபத்தி நாலு கேஸ் தேவராஜ் மேலேயும் சூர்யா மேலேயும். இங்க உங்களுக்குன்னு ஒரு தனி கோர்ட், தனி போலீஸ், ஒரு தனி ஆட்சியை நடத்துறீங்க. நீங்க கூப்பிட்டு அனுப்பினா யாரா இருந்தாலும் சரி உங்க முன்னாடி வந்தாகணும். இல்ல அடி உததான். நீங்க பார்த்து சொல்றதுதான் தீர்ப்பு. கோர்ட் என்ன சொன்னாலும் நீங்க வைக்கிறதா சட்டம். நில பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம், வியாபாரம், குத்தகை, லைசன்ஸ் எல்லாத்துக்கும் நீங்க தான் நீதிபதி. உங்க வீடு தான் கோர்ட்.
உதவி கேட்டு பத்து ஆளுங்க வராங்க. எங்களால முடிஞ்ச உதவியை செய்யறோம்.
உதவி செய்ய கோர்ட் இருக்கு, போலீஸ் இருக்கு, ஒரு பெரிய அரசாங்கமே இருக்கு. அவங்க செய்யட்டுமே.
உங்களால முடியாதனாலதான் சார் எங்ககிட்ட வர்றாங்க.
அதனாலதான் வராங்களா, இல்ல உங்ககிட்ட இருக்கிற பயத்தினால வராங்களா?
அவங்க எங்க கிட்ட வர்றது உங்களுக்கு பிடிக்கல இல்ல?
பிடிக்கிறது பிடிக்காததை பத்தி நாம இப்ப பேசல. எது சரி எது தப்புன்றதை பத்தி தான் பேசுறோம்.
Correct sir. நீங்க எப்போது ஏழையா இருந்திருக்கீங்களா? என்னைக்காவது பட்னியா இருந்திருக்கீங்களா? பையில நாலானா காசு இல்லாம அலைஞ்சிருக்கீங்களா? வயிறு காலியா இருக்கும்போது கோர்ட் செலவு வக்கீல் செலவு கொடுக்க முடியாது சார். நூறு தடவை கோர்ட் ஏறி இறங்க முடியாது. என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு வேண்டியது நியாயம். அது எங்க கிடைக்குதோ அங்கே போவாங்க.
நடு ரோட்ல போட்டு அடிக்கிறதா நியாயமா?
பின்ன போலீஸ் ஸ்டேஷன்ல கட்டி போட்டு லட்டியால் அடிக்கிறதா நியாயமா?
எது நியாயம் எது நியாயம் இல்லைன்னு முடிவு செய்யதான் சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதை செயல்படுத்த நாங்களா இருக்கோம்.
நீங்க எது செஞ்சாலும் சரி, நாங்க செஞ்சா தப்பு.
கோர்ட்டும் அரசாங்கமும் சட்டப்படி செய்ய வேண்டியதை தேவராஜும் சூர்யாவும் செய்யறது தப்பு. நூறு அடியால் வச்சு இந்த ஊரை நடத்துறது தப்பு.
நல்லா இருக்கு சார். உங்ககிட்ட ஒருத்தர் பெட்டிஷன் கொண்டு வந்தா அதை நீங்க பார்த்துட்டு இது சரி இது தப்பு, இவனுக்கு பட்டா கொடு இவனுக்கு கொடுக்காத, நீ இப்படி செய் நீ அப்படி செய் அப்படி நீங்க சொல்லலாம். அதே மத்தவங்க செஞ்சா தப்பு, கூப்பிட்டு வச்சு மீட்டி போட்டுடுவீங்க. கலெக்டர் உதவி செய்யலாம், மத்தவங்க செய்யக்கூடாது. என்ன அதிகாரம்? உங்ககிட்ட அதிகாரம் இருக்கு. ஐஏஎஸ் அதிகாரம், எஸ்பிங்கிற அதிகாரம் இல்ல சார். எங்க கிட்ட என்ன தெரியுமா சார்? நம்பிக்கை. ஜனங்க எங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை. உங்களால செய்ய முடியாத உதவியை எங்களால செய்ய முடியும்னு அவங்க நம்புறாங்க. போதுமா?
முடிச்சிட்டீங்களா? கத்த வேண்டியதெல்லாம் கத்தி முடிச்சிட்டீங்களா? உங்க கத்தலுக்கு இந்த ஊர் ஜனங்க பயப்படுவாங்க, நான் பயப்பட மாட்டேன்.
உங்களுக்கு எங்களை பிடிக்கல இல்ல? நீங்க பெரிய இடத்து பிள்ளை, படிச்சிருக்கீங்க, வசதியான குடும்பம். எங்களை மாதிரி சாதாரண ஆளுங்க நல்லா செஞ்சா கூட உங்களுக்கு பிடிக்காது இல்ல?
ஆமா, பிடிக்காது. அதுவும் உன்ன மாதிரி ரவுடித்தனம் பண்றவங்கள எனக்கு பிடிக்காது.
இது சூர்யா சார், வருசாதீங்க.
மரியாதை இல்லாம பேசுற. அடி ராஸ்கல்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
சூர்யா, உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? நாங்க என்ன செய்யணும்?
நிறுத்தணும், எல்லாத்தையும் நிறுத்தணும்.
முடியாது.
கலெக்டர் சார் இருக்காரா? Collector sir, collector sir, collector sir, வெளியே வாங்க. Collector sir, collector sir.
அவர் ஊர்ல இல்ல, கேம்ப் போயிருக்காரு. நாளைக்கு தான் வருவார்.
கலெக்டர் சார் உங்க பையனாமா? ஒரே பையனா? கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்லுங்க. எங்களால் எதுவும் ஆயிடக்கூடாது இல்ல?
உன்கிட்ட எனக்கு ஒண்ணு வேணும், கேட்டா கொடுப்பேன்னு சொன்னாங்க, கேட்கலாமா?
என்ன வேணும்?
மறுக்க மாட்டியே.
என்ன வேணும்?
நீ தேவராஜ் விட்டு வந்துடணும். நீ நல்லவன், மத்தவங்களுக்கா என்ன வேணாலும் செய்வேன். ஆனா அந்த தேவராஜ் கூட சேர்ந்துக்கிட்டு தப்பு பண்றியே, என்ன அநியாயம்? வெட்டு கொலை குத்துன்னு.
அதை கேட்க நீங்க யார்? அந்த கலெக்டர் தூது அனுப்பினாரா? என்னையும் தேவராஜையும் பிரிக்க பார்க்கறாரா? முடியாதுன்னு போய் சொல்லுங்க.
ஏன் ஏன் தேவராஜ் கூட போயிருக்க?
தேவராஜன் நண்பன்.
நாளைக்கு நான் செத்தா என்ன தூக்கி போட தேவா ஒருத்தன் இருக்கா. அவன் நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம். ஆனா அவன் என் நண்பன். யாருக்காகவும் நான் அவனை விட்டு கொடுக்க மாட்டேன்.
யாருக்காகவும்?
அந்த கடவுளை வந்தாலும் சரி, தேவாதான்.
உன்னை பெத்த வந்த உன் அம்மா வந்த.
என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? ஏன் அம்மா?
ஆமா.
எனக்கு அம்மா இல்ல.
இருக்க.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும், கொஞ்ச நாளாவே தெரியும்.
இல்ல, நான் நம்ப மாட்டேன்.
இருக்கா, இங்கதான், இந்த ஊர்ல தான் இருக்கா.
இந்த ஊர்லயா? யாரு யாரு யார் அவங்க? யார் அவங்க?
அர்ஜுனோட அம்மா தான் உன் அம்மா.
Arjun collector sir, collector sir அவங்க ஏன்? உங்களுக்கு எப்படி தெரியும்?
நிச்சயமா தெரியும்.
எப்படி?
நீ பிறந்தப்போ உன்னை மஞ்சள் துணியில சுத்தி ரயில்ல விட்டுட்டு இன்னைக்கும் உனக்காக அழுதுட்டு இருக்கிற அவதான்.
அவங்க கோயில் உங்க கூட பார்த்தேன். உங்க வீட்டுல என் கூட பேசுனாங்களே அவங்க. இல்ல இல்ல
நிஜம்
இல்ல,
உனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, உனக்கு ஒரு அம்மா இருக்கா, ஒரு தம்பி இருக்கா, அப்பா ஸ்தானத்துல நான் இருக்கேன்.
இல்ல இல்ல, இல்ல இல்ல இல்ல, அவங்க அம்மா இல்ல. என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நான் அவங்களுக்கு கேவலம், அசிங்கம். என்ன தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நானா பெத்துக்க சொன்னேன், நானா உயிர் கொடுன்னு கேட்டேன். இவங்க அம்மா இல்ல. என்னை காவல் எடுத்தாங்களே அவங்க என் அம்மா. நான் பசங்க சாகும்போது சாப்பாடு போட்டாங்க இல்ல, அவங்க எல்லாரும் என் அம்மா. இவங்க என் அம்மா இல்ல.
இவங்க கலெக்டர் சாரோட அம்மா. இவங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தமும் இல்லை. இவங்க யாரோ நான் யாரோ. இவங்க நான் பார்க்க கூட ஆசைப்படல.
நடந்தது அவ தப்பு இல்லை, யாரோ செஞ்ச பாவம். அவளுக்கு அப்போ பதினாலு வயசு தான் இருக்கும். என்ன செய்யறதுனே தெரியல. உன்னை வச்சுக்கவும் முடியல, கலைக்கவும் முடியல. எங்கேயாவது யாராவது பார்த்துப்பாங்கன்னு ரயில்ல விட்டுட்டான். ஆனா அன்னையிலிருந்து அவ ஒரு நாள் கூட அழாம இருந்ததே கிடையாது. அவ நெஞ்சு முழுக்க ஏக்கம், உனக்காக ஏக்கம்.
அவங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரிய வேண்டாம், தெரிய வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம். கையெல்லாம் ரத்தக்கரை, அவங்களுக்கு தெரிய வேண்டாம். இப்ப சத்தியம் பண்ணுங்க, இது வரைக்கும் யாருக்கிட்டையும் நான் கை நீட்டது கிடையாது. சத்தியம் பண்ணுங்க.